தினமும் தோசை கல்லிலே அந்த தோசை கல்லில மாவு இது பண்ணணும், தோசை கல்லுரலிலே மாவு அரைக்கணும். ஒரு வீட்டிலே 4 பேர் நிறைய சாப்பிடுகிறவர்கள் அன்றைக்கு இருந்தார்கள். தவறலைன்னா நிறைய உழைத்தார்கள், நிறைய சாப்பாடு. அவங்க ஒவ்வொரு நாளும் சுட்டு போட்ட தோசையை அவர்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தால் 1,32,450 தோசை சுட்டிருக்க கூடும்.
ம். இல்ல.
இதை தவிர எத்தனை எத்தனை குழம்புகள், எத்தனை எத்தனை பொரியல்கள், எத்தனை எத்தனை பச்சடிகள், துவையல்கள். ஒரு பெண்ணுக்கு இதை தாண்டி வாழ்க்கையே இல்லையா? சமையலறை என்ற சிறையிலிருந்து பெண்ணை விடுவித்தது தொழில்நுட்பம் மாத்திரம்தான்.
ம்.
அப்ப என்னை ஒரு மிக்சியை அந்த சிறையிலிருந்து விடுவித்தது என்றால் அந்த மிக்சியை கண்டுபிடிச்சவன் வெள்ளைக்காரனா தானே. அவன் என் தம்பி, என் சகோதரன். அவன் எந்த நாட்டுக்காரனா இருந்தானே? மானுட சமுத்திரம் நான் என்று கூவு என்று பாரதிதாசன் சொன்னதை ஒவ்வொரு பெண்ணும் செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த மானுட சமுத்திரத்தில் இருந்து அங்கங்கே கண்டுபிடிக்கப்பட்ட தொழில்நுட்பங்கள் தான் எங்கள் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது என்றால் கார்த்தியாயனி இப்படி பேசுவதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. நான் இன்னும் சிங்கிளாவே இருக்கேன்னு வருத்தப்படுறேன். அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த கால காதல் தான் நச்சரிப்பு காதல் என்று நினைக்கிறார்கள். சின்ன பிள்ளை தெரியாது, காதல் எப்பவுமே நச்சரிப்புமா, எந்த காலத்திலும் நச்சரிப்பு.
ம்.
எங்க தாத்தாவே அதான் சொல்லியிருக்காரு. எந்த தாத்தா? வள்ளுவர். அவரே அதைத்தான் சொன்னார். அந்த ஆண் ஒண்ணுமே செய்யலைங்க, பாவங்க. இந்த காதலன் தும்மி இருக்கான்.
ம்.
ஒரு மனுஷன் தும்மப்படாதா? இந்த விக்கலு, இருமல், தும்மல்,
ரஜினி.
இதெல்லாம் வந்தா வந்துதானே தீர். தும்மி இருக்கான். அந்த காலத்துல ஒரு வழக்கம் இருந்தது. இப்ப ஆங்கிலேயர்கள் செய்கிறார்கள், யாராவது தும்மினா பிளஸ் யூன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அன்றைக்கு ஒருத்தர் தும்மினால் நீடு வாழ்க என்று வாழ்த்துகிற ஒரு வழக்கம் தமிழ் மண்ணிலே இருந்திருக்கிறது. அவன் தும்மின உடனே அந்த வழக்கத்தினால உடனே சொல்லிட்டா, வாழ்த்திட்டா, நீடு வாழ்க. வழுத்தினள் தும்மினேனாக. தும்மிட்டா, அவ வாழ்த்திட்டா, அதோட முடிஞ்சு போச்சு இல்ல? அடித்தழுதாள், யார் உள்ளி தும்மினீர் என்று.
அடித்தருதான் யாரு துணி.
உடனே புரண்டு புரண்டு அழுதாளாம், யாரோ உன்னை நினைச்சதுனாலதான் நீ தும்மிருக்க, எவ உன்னை நினைச்சான்னு. இந்த நச்சரிப்பை எல்லாம் தாண்டி வருவதுதான் காதல்.
ம்.
அதனால நீங்கள் தொழில்நுட்பம் இல்லாமலே காதலித்தாலும் அதே நச்சரிப்பு தான் வந்து கொண்டே இருக்கும்.
பயமுறுத்தாதீங்க.
அதற்கு முன்னாலே பேசிய அந்த சகோதரர் லோகநாதன், எனக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்ல டைம் இல்லை. ஜூம் காலை பற்றி நாங்கள் இங்கே வரத்துக்கு முன்னாடிங்க ஜூம் கால்ஸை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ நான் தான் சொன்னேன், இருக்கிறதுலே கஷ்டம் ஜூம் காலில் பேசுறது தாங்க. ஏன்னா ஆடியன்ஸே இல்லாமல் அவங்க கைத்தட்டுறதே தெரியாமல் நம்ம முகத்தை நாமே பார்த்து பேசுறது பெரிய தண்டனைன்னு. உடனே பத்திரமா அந்த கருத்தை சிந்தாமல் சிதறாமல் எடுத்துக்கொண்டு வந்து இந்த மேடையில் இவர்களெல்லாம் அப்படி சொன்னார்களே, அங்கே அப்படி பேசினார்களே, இங்கே அது போன வாரம், இது இந்த வாரம். ஆனா நான் கேக்குறேன், எங்களை மாதிரியான பேச்சாளர்கள்லாம் ஜூம் கால்ல பேசி நொந்து நூடுல்ஸ் ஆகி வெந்து வேதனைப்பட்டு உங்க முகத்தெல்லாம் பார்க்க மாட்டோமான்னு தவிச்சோமே, 2 வருஷத்துல அந்த வாய்ப்பை எது கொடுத்தது? ஒரு வேக்சினேஷன் 2 வருடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது என்றால் நவீன தொழில்நுட்பம் தானே அதற்கு காரணமாக இருந்தது. ஐயா, நான் சொல்ல விரும்புவது ஒரு விஷயத்தை தான். உ.வே. சாமிநாத ஐயர் என்று ஒரு தமிழ் பெரியவர், அவருக்கு தமிழ் நிலைமை நன்றி கடன் பட்டிருக்கிறது. ஏனென்றால் நாம் எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தோம், ரொம்ப பழைய மொழி எங்க தமிழ் மொழி தெரியுமா, சங்கப்பாடெல்லாம் இருந்திருக்கு. உடனே சங்கப்பாடல் எங்க கூடுன்னா ஒரு பாட்டு கிடையாதுயா நம்ம கிட்ட, சும்மா சொல்லிட்டு தெரிஞ்சோம் சங்கப்பாட்டு இருக்கு. எங்க சங்கப்பாட்டு கிடையாது. சங்கப்பாட்டுல என்ன இருந்தது தெரியாது. பெரியவர் உவேசா அவர்கள் வீதி வீதியாக திரிந்தார், கை கூப்பி கேட்டார், ஓலை சுவடிகளை சேகரித்தார். அதில் கரையான் அரித்திருந்தது. அவர் எழுதுகிறார், அந்த இடத்திலே ஓலை சுவடிகளை பெற்றேன், நான் செய்ய வேண்டிய வேலையை எனக்கு முன்பே எலி செய்து விட்டது என்று எழுதியிருக்கின்றார். எலி குதறியது, கரையான் குதை. படித்து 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 சங்க இலக்கியம் இதுதான் என்று நமக்கு தொகுத்து வகுத்து கொடுத்து புத்தகமாக போட்டிருக்கிறார். நான் இப்போது உங்களை கேட்கின்றேன், அந்த புத்தகங்களை எதிர்காலத்துக்கு எப்படி நீங்கள் எடுத்துக்கொண்டு போக போகிறீர்கள்? இப்ப என்னுடைய கொள்ளு தாத்தா திரு அனந்தராம ஐயர் அவர்கள் தான் கலித்தொகைக்கு உரை எழுதினார். உவேசாவினுடைய பக்கத்திலே இருந்து வேலை செய்கிற பேற்றை பெற்றவர் அவர். எங்கள் மொத்த குடும்பத்தில் அவர் பதிப்பித்த கலித்தொகை ஒரு பிரதி கூட இல்லையா? எங்க குடும்பத்துல அவ்வளவு தமிழறிஞர்கள்னு வச்சுக்கோங்க, ஒரு பிரதி இல்லை எங்க குடும்பத்துல. சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தராயிருந்த ஐயா திரு மா ராஜேந்திரன் அவர்களை சந்திக்கிற வாய்ப்புகள். அவர்கிட்ட சொன்னேன், ஐயா எங்க கொள்ளு தாத்தா தான் ஐயா கலித்தொகை போட்டிருக்காரு, ஆனா ஒரு புத்தகம் இல்லையா. பேசிக்கொண்டிருக்கும் போதே தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் என் கொள்ளு தாத்தா எழுதிய புத்தகத்தை டிஜிட்டைஸ் பண்ணி வச்சிருந்ததை ஒரு நொடிக்குள் என்னுடைய கைபேசிக்கு அவர் அனுப்பி வைத்தார்.
நீங்கள் பதிவுகளை நாளைய சமுதாயத்துக்கு எப்படி கொடுக்க போகிறீர்கள்? அதை டிஜிட்டைஸ் பண்ணலைனாக்க இப்படி ஒரு இலக்கியம் இங்கே இருந்தது 40 வருஷம் கழிச்சு 50 வருஷம் கழிச்சு வாழ்கிறவர்களுக்கு எப்படி தெரிய போகிறது? ஈழத்து சகோதரர்கள் சொந்தங்கள் எல்லாம் சிதறி கிடக்கிறார்களே, தமிழ் மொழியை அவர்களுக்கு எப்படி கற்றுத்தரப் போகிறீர்கள்? இந்த மொழிதானே நமக்கான தொப்புள் கொடி சொந்தம். இந்த மொழிதானே நம்முடைய பண்பாட்டினுடைய ஆணிவேர். இந்த மொழிதானே நம்முடைய கலாச்சாரத்தினுடைய கோபுரம். அங்கேயே பிறந்து அங்கேயே வளர்ந்து நம்முடைய குழந்தைகள் அங்கே அந்த மொழியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களே. அப்பா நீ தமிழன்பா, தமிழ் என்ற ஒரு மொழிதான்ப்பா உனக்கு தாய்மொழி என்று நீங்கள் சொன்னால் தமிழை அவர்களால் கற்றுக்கொண்டு விட முடியுமா? பிரசாந்தன் மாதிரியான ஒரு தேர்ந்த ஆசிரியர் வலையொலி மூலமாக வீடியோ கால் மூலமாக வகுப்புகள் எடுத்தால் அதை பார்த்துத்தானே எங்கெங்கோ வசிக்கிற உங்களினுடைய நம்முடைய தமிழ் குழந்தைகள் நம்முடைய மொழியையே தெரிந்து கொள்வதற்கான சாத்தியக்கூறு இருக்கிறது என்றால் வேண்டாமா உங்களுக்கு நவீன தொழில்நுட்பம்? ஐயா, எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் எதிர்ப்பு தான் நம்முடைய முதல் மந்திர சொல்லாக இருந்திருக்கிறது. ஐயா சொன்னாங்க, முதல் முதல்ல நீராவி என்ஜினை ஜேம்ஸ் what கண்டுபிடித்த போது லண்டன் மாநகரத்தில் எல்லாரும் சிதறி ஓடினாங்க, பேய் வந்துருச்சு, இனிமே உயிரோடே இருக்க முடியாதுன்னு. முதல் தொலைபேசி அழைப்பு வந்த போது மயங்கி விழுந்தவர்கள் எத்தனையோ பேர். ஆனால் எதிர்ப்பு முதலில் இருக்கும், அக்செப்டன்ஸ் ஏற்றுக்கொள்ளுதல் அடுத்து இருக்கும், இதுதான் வாழ்க்கை என்பது மூன்றாவது கட்டமாக இருக்கும். இதுதான் யதார்த்தம், இதுதான் நிதர்சனம். கல்வியை தேடி அலைகின்ற ஒரு மாணவன் யாழ்ப்பாணத்திலே இருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். உங்களினுடைய பாடசாலைக்கு போய் அவன் படித்துக் கொண்டிருக்கின்றான், மருத்துவத்தை பற்றி படிக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். அதை பற்றி ஒரு சந்தேகம் இருக்கிறது. சொல்லித் தருகிற ஆசிரியர் மிக நல்ல ஆசிரியர், ஆனால் அவரால் சொற்களால் மாத்திரம்தான் விளக்க முடியும். ஆனால் அந்த வகுப்பறை ஒரு ஸ்மார்ட் கிளாஸ் ரூமாக இருந்தால் இந்த இதயம் எப்படி துடிக்கிறது என்றும் இந்த கிட்னி எப்படி வேலை செய்கிறது என்றும் கண்ணால் பார்த்து கற்றுக்கொள்ளுகிற போது அவருடைய கற்றல் திறன் எவ்வளவு மேம்படுகிறது என்பது மற்றவர்களுக்கு தெரியாவிட்டாலும் ஆசிரியரான பிரசாந்தனுக்கு தெரியாமல் இருப்பது தமிழ் இலக்கியத்தை இன்றைக்கு வாழ வைத்துக் கொண்டிருக்கிற படைப்பாளிகள் பெரும்பாலும் ஈழத்து கவிஞர்கள் தான். இதை எந்த மேடையிலும் சொல்ல நான் துணிவேன்.
கொக்குவில்காரரான உங்கள் ஊர் கொக்குவில்காரரான எங்கள் ஆ முத்துலிங்கம் ஐயா அவர்கள் தமிழ் இலக்கியத்துக்கு எத்தனை பெரிய கொடையை கொடுத்திருக்கிறார்கள். எத்தனை ஈழக் கவிஞர்கள் கவிதைகளை எழுதி தமிழ் மொழியை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் 30 வருடம் முன்னால் இந்த கவிதையை எழுதியிருந்தால் என்ன செய்திருப்பார்கள்? அந்த கவிதை விஜயசுந்தரம் ஐயா அவர்களிடம் போய், ஐயா என்னுடைய கவிதை உங்கள் பத்திரிகையில் போடுங்கள் என்று கேட்டிருப்பார்கள். அவர் எத்தனை பேர் என்னுடைய கவிதை அவரால் போட முடியும்? அது பேஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குல்ல தம்பி, நீ அடுத்த வாரம் வா. சில கவிதைகள் அச்சேராமலேயே மரணப்படுக்கைக்கு சென்ற கவிதைகள் எத்தனை இருக்கின்றன. ஆனால் இன்றைக்கு நான் ஒரு கவிதை எழுதினால், உங்களுடைய ஈழத்து கவிஞர் ஒரு கவிதையை எழுதினால், அடுத்த கணம் சென்னையிலே இருக்கிற என்னால் அதை படிக்க முடியும் என்று சொன்னால் இது தொழில் புரட்சி செய்திருக்கிற சாகசம். இலங்கையிலே இருக்கிற அசானி என்ற பெண்ணினுடைய குரல் திறமையை பற்றி இன்றைக்கு தமிழ்நாடே வியந்து கொண்டிருக்கிறது என்றால் எங்களுக்கு எப்படி அசானியை தெரியும் நவீன தொழில்நுட்பம் இல்லை என்றால்? இங்கே வருகின்ற போது நடுவரை பார்த்து அத்தனை பேர் கைத்தட்டினீர்களே, நவீன தொழில்நுட்பம் இல்லை என்றால் இப்படி ஒரு பட்டிமன்ற ராஜா இருக்கிறார் என்பது உங்களுக்கு எப்படி தெரியும்?
நானா வீடு வீடா போக வேண்டியதான்.
ஏன் ஈழத்திலே ஒருவருக்கு உடம்பு சரியில்லை என்றால் வெளிநாட்டிலிருந்து பணம் வர வேண்டும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மருத்துவ வசதிக்காக தேவைப்படுகிறது. எவ்வளவு நேரத்திலே பணம் வருது? அனுப்புறதுக்கு ஒரு நல்ல உள்ளம் இருக்கணும், அது வேற விஷயம். அந்த நல்ல உள்ளம் இருந்தால் எவ்வளவு நேரத்தில் அந்த பணம் உங்களுக்கு வருகிறது? ஒரு நாளைக்குள் வருகிறது அல்லவா? இவர்கள் 4 பேரும் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இங்கே ஒரு உயிர் துடித்துக் கொண்டிருந்தால் பணம் ஒருவரிடம் வெளிநாட்டில் இருந்தது என்றால் அந்த பணத்தை எல்லாம் நோட்டா கட்டி
மாட்டு வண்டியில் அனுப்பு.
கழுத முதுகுல ஏத்தி கப்பல்ல வச்சு அனுப்புங்க என்று 4 பேரும் சொல்லுகிறார்கள். ஃபண்ட் டிரான்ஸ்பர் பண்ணுங்க, அரை மணி நேரத்துக்குள்ள பணம் வந்துடும் என்று நாங்கள் 4 பேரும் சொல்லுகின்றோம். இது வசதி இல்லையா? இது சிறப்பு அல்லவா? தொழில்நுட்ப எதோடும் நீங்கள் சண்டை போட்டு ஜெயிக்கலாம் சகோதரர்களே, தொழில்நுட்பத்தோடு மாத்திரம் சண்டை போடவே முடியாது. ஏனென்றால் எப்போதும் தொழில்நுட்பம் தான் ஜெயிக்கும். எதிர்கட்சி தலைவர் பிரசாந்தனை பார்த்து நிறைவாக ஒரே ஒரு கேள்வி கேட்டுவிட்டு அமர்கின்றேன். நீங்கள் பாரதியாருக்கு எதிரானவரா? நீங்கள் தொல்காப்பியருக்கு எதிரானவரா? நீங்கள் கண்ணதாசனுக்கு எதிரானவரா? ஏனென்றால் தொல்காப்பியர் சொன்னார், பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே, புதுமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்ன தொல்காப்பியரை பிரசாந்தன் இப்போது பகைத்திருக்கிறார் இந்த மேடையில்.
காசி நகர் புலவர் பேசும் உரைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம் என்று தொழில்நுட்பத்தை கனவு கண்ட பாரதியாரை பகைத்திருக்கின்றார். சந்திரனுக்கு போவதற்கு முன்பே வானத்திலேறி சந்திர மண்டல வாசலை அடைவோமா என்று பாடிய கண்ணதாசனை மறுத்திருக்கின்றார் பிரசாந்தன். எனவே தம்பி பிரசாந்தன் அவர்களே, நீங்கள் எதிர்த்து பேசியது என்னை அல்ல, தொல்காப்பியரை, பாரதியை, கண்ணதாசனை.